ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான வீடியோ. என்னன்னா நிறைய பேர் ஆசைப்பட்ட வீடியோன்னு கூட சொல்லலாம். நம்ம ஆல்ரெடி சொல்லிட்டோம், யார் தப்பு பண்ணாலும் இந்த விஷயங்களை நம்ம கொடுத்துட்டு தான் இருக்கோம். நம்ம வந்துட்டு யாருக்குமே சொம்பு தூக்கல அப்படின்னு நிறைய பேர் வந்துட்டு அதை வந்து புரிஞ்சுக்க மாட்டாங்க. நீங்கள் இல்லை, நீங்கள் அர்ச்சனாக்கு பிஆர்னாங்க. இன்றைக்கி அர்ச்சனா பற்றின வீடியோ தான் எடுத்து வந்திருக்கு. என்னன்னா நேற்று பார்த்தீங்கன்னா டிக்கெட்டு ஃபினாலே டாஸ்க் போச்சு. அதில் சூப்பராக மாதம் இந்த புள்ளிக்கு அங்கே கதற விட்டாங்க. தினேஷ், விஷ்ணு, மணி கண்டிப்பாக சொல்லி ஆகணும். அவ்வளோ அருமையாக அவங்க போட்ட ஸ்ட்ராட்டஜி அவங்களுக்கே மூஞ்சிலே அடிச்சாங்க. சம மாசம் இருந்துச்சு. அதில் பார்த்தீங்கன்னா நம்ம அர்ச்சனா பண்ண விஷயங்கள் பயங்கரமான ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தியிருக்கு. அதுவும் அர்ச்சனாவோட நடவடிக்கைகள் பார்த்தீங்கன்னா கமலஹாசன் அவர்களும் இந்த அம்மாவை போட்டு அடி அடின்னு அடிச்சாரு பாருங்க. அதுக்கப்புறமா ஃபுல்லாக வந்துட்டு இந்த புள்ளிகாங் கிட்ட இருக்கிற எல்லாருக்கிட்டையும் போய் ப்ளீஸ் பண்ணி, அதாவது கெஞ்சி என்னை தயவு செஞ்சு சேர்த்துக்குங்க அப்படின்னு, நான் நல்லவ தான் நீங்கள் நம்புங்கன்ற மாதிரியே பண்ணிட்டு இருக்காங்க. இது தேவையில்லாத விஷயங்கள். ஏன்னா அர்ச்சனாக்கு வெளியில் சப்போர்ட்டர்ஸ் இருக்காங்க. அதாவது இது எப்படி இருக்குன்னா, நான் ஆல்ரெடி Vichithraக்கு சொன்னேன் பார்த்தீங்களா, Vichithraக்கு சப்போர்ட்டர்ஸ் வெளியே இருக்காங்க. பட் ஏன் மாயா கிட்ட போயிட்டு தொங்கிட்டு இருக்காங்க? அதே விஷயங்களை இப்போ அர்ச்சனா பண்ணுற மாதிரி கிளியர் கட்டாக தெரியுது. நேற்று கூட பார்த்தீங்கன்னா அந்த டிக்கெட்டு ஃபினாலையில் வந்துட்டு வெளியில் வந்துட்டு நம்ம தினேஷ் வந்துட்டு இங்கே வந்து என்கரேஜ் பண்ணுறாரு. அது வந்துட்டு கேம், அதாவது அந்த டாஸ்க் விட்டு அவர் வெளியே போயிருக்கார். பட் அவர் அவரோட கேமை கொடுக்குறாரு, வெளியிலேருந்து கொடுக்கலாம். இது வந்து தப்பே கிடையாது. இந்த மாதிரி நிறைய சீசன் நடந்திருக்கு. இதை வந்துட்டு நம்ம அர்ச்சனா வந்துட்டு நீங்கள் கத்தக்கூடாது, நீங்கள் பேசக்கூடாதுன்றாங்க. இது முதல் எந்த விதத்தில் நியாயனே தெரியல. அவர் அழகாக சொல்றாரு, எனக்கு யார் வரக்கூடாதுன்னோ அவங்களுக்கு வந்து நான் ஆப்போசிட்டாக நான் வந்துட்டு என்கரேஜ் பண்ணுறேன். இதில் என்னம்மா நீ வந்து கேட்குற அப்படின்னா, நான் சூப்பர்வைசர் நான் கேட்பேன். சூப்பர்வைசர்னா மேற்பார்வையாளர், மேலே மட்டும்தான் பார்க்கணும், கீழெல்லாம் பார்க்கக்கூடாதுன்றது நம்மளோட கருத்து. ஏன்னா இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, மாயா கிட்டையும் Poornima கிட்டையும் Nixon கிட்டையும் நல்ல பேர் வாங்கணும்னு சொல்லிட்டு வம்படியாக அவங்களோட பேர் அவங்களே கெடுத்துக்கிறாங்க. அது ரொம்ப வருத்தமாக இருந்துச்சு. அதுவும் நேற்று பார்த்தீங்கன்னா தினேஷ் கிட்ட வந்து நீங்கள் விளையாடுறத பார்த்தா குரூப் கேமாக இருக்கும், நீங்கள் இதை பற்றி பேசலாமா? அந்த புள்ளி கேங்கை வந்துட்டு ஃபஸ்ட்டு எதிர்த்து தான் உங்களுக்கு பேரே மாசாக வந்துச்சு. இது தெரிஞ்ச விஷயம். நீங்கள் வந்துட்டு இந்த டீமை பார்த்துட்டு நீங்கள் விளையாடுற குரூப் கேம்னா அப்போ அவங்க பண்ணதுக்கு பேர் என்ன? ஃபஸ்ட்டு தினேஷோட கல்லை மாயாவோ Poornima எடுத்தாங்க, திரும்ப அவங்களே வந்துட்டு திரும்ப தினேஷோட கல்லை எடுத்தாங்க. அப்போ அதுக்கு பேர் என்னது? குரூப் கேம் தானே. இது ஏன் உங்களுக்கு புரிய மாட்டேங்குது? எனக்கு சத்தியமாக புரியல. ஸோ இவங்களுக்கு என்னென்னா, அந்த கமலஹாசன் அவர்கள் சொன்னதுலேருந்து இவங்க மைண்டுக்குள்ளே ஸோ நம்ம இந்த ரூட்டில் போனோம்னா கண்டிப்பாக நம்மளுக்கு ஆப்பு தான் வரும், அதனால் நம்ம இவங்களுக்கு நல்ல பிள்ளையாக இருக்கும்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் பண்ணுறாங்க. அது ரொம்ப மட்டமாக இருக்குது. அதை அர்ச்சனா தயவு செஞ்சு தவிர்க்கிறது அவங்களுக்கு நல்லதுன்றதான் என்னோட கருத்து. அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு டைட்டில் வின்னர் அப்படின்னா அவங்களுடைய வேர்ட்ஸ் கரெக்டாக இருக்கணும், சரிங்களா? சொல்கிற வார்த்தையும் நான் இந்த ரூட்டில் தான் போவேன், நீங்கள் முடிஞ்சால் வாங்க, இல்லைன்னா என்னை தடுக்காதீங்கன்ற மாதிரி. அதை விட்டுட்டு ஆனால் அர்ச்சனாவோட விஷயங்கள் எப்படி இருக்குன்னா, கமலஹாசன் அவர்கள் ஒரே ஒரு அடி கொடுத்ததுக்கப்புறமா ஃபுல்லாக சேஞ்ச் ஆயிடுச்சு. ஃபுல்லாக BULLYGANG பக்கம் போகிறாங்க. இதுலேயும் காலையில் வந்துட்டு மாயா கிட்ட வந்து ஒரு க்ரையிங் வேறு, உங்களை மாதிரி ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் எனக்கு கிடைக்காம போயிடுச்சுன்னு சொல்லிட்டு என்னையா நடக்குதுன்ற மாதிரி இருந்துச்சு. ஸோ நீங்கள் சொல்லுங்கள், அர்ச்சனாவோட இந்த திடீர் மாற்றம் உங்களுக்கு கரெக்டாக இருக்கா, தவறாக இருக்கா? என்னையை பொறுத்த வரைக்கும் தவறு, மிகவும் தவறுன்றதான் என்னோட கருத்து. உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். பாய் நண்பர்களே.